கேட்பதற்கு மேலாக செய்பவர். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கேட்பதற்கு மேலாக செய்பவர். அவர் கேட்பதை மட்டும் செய்பவர் அல்ல, கேட்பதற்கும் வேண்டுவதற்கும் விரும்புவதற்கும் மேலாக செய்பவர் என்று சொல்லி எபேசியர் 3:20 வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, லூக்கா நற்செய்தி 7ஆம் அதிகாரத்தில் அந்த பாவியான பெண்மணி பாவ மன்னிப்பை பெறும்படியாக வந்தாள். ஆனால் அங்கே பார்க்கிறோம், லூக்கா 7:49, 50, 51 பாவ மன்னிப்பு மட்டுமல்ல, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன சொன்ன பிறகு அந்த மகளை பார்த்து, மகளே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, சமாதானமா இப்போ, உன் விசுவாசம் உன்னை மீட்டது. மீட்பை கொடுக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறார், விசுவாசத்தை கொடுக்கிறார், அதோடு பாவ மன்னிப்பை கொடுக்கிறார். கேட்பதோ பாவ மன்னிப்பு, பெற்றதோ ஏராளமான காரியங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த தெய்வம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எபிரேயர் 13:8 பிரகாரம் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நீங்கள் நானும் கேட்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலானவற்றை கொடுப்பார். அத்தகைய வாழ்வை பெற்றுக்கொள்ள அவரிடத்தில் நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.